எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்தியாவில் வியப்பை ஏற்படுத்தும் அளவில் பக்தி கவிதைகள் செய்யுள்கள் இயற்றப்பட்டன இடைக்காலத்தில். புதிய சமய கருத்துக்களும் அன்றாட வாழ்வில் வேதியியல் அறிவின் வழிபட்ட ஞான மார்க்கம், சடங்கு மற்றும் நற்செயல்கள் வழிபட்ட கர்மா மார்க்கம் ஆகிய இரண்டை காட்டிலும் பக்தி மார்க்கமே சிறந்தது என எதில் கூறப்பட்டுள்ளது? பகவத்கீதை. பகவத்கீதை. பக்தி இயக்கம் அல்லது வழிபாட்டு முறைகளிலான புத்தெழுச்சி தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டை ஒட்டி தொடங்கியது. பக்தி இயக்கம் அல்லது வழிபாட்டு முறைகளிலான புத்தெழுச்சி தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டை ஒட்டி தொடங்கியது. தொடக்ககால இஸ்லாம் சமயத்தின் உலக பற்றுதலுக்கு எதிராக தோன்றியது. தொடக்ககால இஸ்லாம் சமயத்தின் உலக பற்றுதலுக்கு எதிராக தோன்றியது சூஃபி தத்துவம். சூஃபி தத்துவம். தீவிர உணர்ச்சி வசப்பட்ட பக்தி மற்றும் ஆழமான தியானம் மூலமே கடவுளை உணர முடியுமென நம்பியது. தீவிர உணர்ச்சி வசப்பட்ட பக்தி மற்றும் ஆழமான தியானம் மூலமே கடவுளை உணர முடியுமென நம்பியது சூஃபி கோட்பாடு. அடுத்து, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என்று கூறியவர். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என்று கூறியவர் ஹரிதாசர். ஹரிதாசர். தமிழகத்தில் பக்தி இயக்கத்தை தொடங்கி வைத்த வைணவ ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர், சைவ நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். தமிழ் மொழியில் பக்தி பாடல்களை இயற்றி தங்கள் கடவுள்களுக்கு சமர்ப்பித்தனர். அடுத்து, சிவன், விஷ்ணு, கிருஷ்ணர் குறித்த பாடல்கள் தமிழ், கன்னடம், தெலுங்கு மொழிகளிலும் பாடப்பட்டுள்ளது. விஷ்ணுவின் அவதாரத்தை குறிப்பாக ராமர் மற்றும் கிருஷ்ணர் அவதாரங்களை அடிப்படையாக கொண்டது. விஷ்ணுவின் அவதாரத்தை குறிப்பாக ராமர் மற்றும் கிருஷ்ணர் அவதாரங்களை அடிப்படையாக கொண்டது வைணவம். வைணவம். ஆயிரத்தி நூற்றி இரண்டு பக்திகளை மன்னிக்கவும் ஆயிரத்தி நூற்றி இரண்டு பத்திகளை கொண்ட திருவாய்மொழி என்னும் நூலை இயற்றியதால் புகழ்பெற்றவர். ஆயிரத்தி நூற்றி இரண்டு பத்திகளை கொண்ட திருவாய்மொழி எனும் நூலை இயற்றியதால் புகழ்பெற்றவர் நம்மாழ்வார். நம்மாழ்வாரின் நான்காயிரம் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் பெயரில் தொகுத்தவர். நம்மாழ்வாரின் நான்காயிரம் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் பெயரில் தொகுத்தவர் நாதமுனி. நாதமுனி. அடுத்து பெண் ஆழ்வார் ஆண்டாள். பெண் ஆழ்வார் ஆண்டாள். அடுத்து தாய் யசோதை இடத்தில் தன்னை பாவித்து குழந்தை கிருஷ்ணனை பற்றி பல பாடல்கள் புனைந்துள்ளவர். தாய் யசோதை இடத்தில் தன்னை பாவித்து குழந்தை கிருஷ்ணனை பற்றி பல பாடல்கள் புனைந்துள்ளவர் பெரியாழ்வார். கோவில் நகரமான எந்த கோவிலின் துளசி தோட்டத்தில் பெரியாழ்வார் ஆண்டாளை கண்டெடுத்து தனது குழந்தையாக ஏற்றுக்கொண்டார்? ஸ்ரீ வில்லிபுத்தூர். ஸ்ரீ வில்லிபுத்தூர். ஆண்டாளின் புகழ்பெற்ற கவிதை நூல்கள். ஆண்டாளின் புகழ்பெற்ற கவிதை நூல்கள் திருப்பாவை, கிருஷ்ணனை அடையும் வழி, நாச்சியார் திருமொழி, பெண்ணின் புனித பாடல்கள். இந்த இரண்டுமே கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்க. திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆண்டாள் எழுதியது. அடுத்து திருவரங்கம் கோவிலில் உள்ள விஷ்ணுவின் அவதாரமான அரங்கநாதன் மீதான காதலை தனது பாடல்களில் வெளிப்படுத்தியுள்ளவர் ஆண்டாள். ஆண்டாள். முதல் மூன்று ஆழ்வார்கள். முதல் மூன்று ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். தென்னிந்திய கோவில்களில் சிலை வழிபாடு செய்தவர்கள். தென்னிந்திய கோவில்களில் சிலை வழிபாடு செய்தவர்கள் மும்மூர்த்திகளான திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர்.
சைவ புனித நூலான திருமுறையின் அடிப்படையாக உள்ள நாயன்மார்களின் அனைத்து பாடல்களையும் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி, கிபி ஆயிரம். சைவ புனித நூலான திருமுறையின் அடிப்படையாக உள்ள நாயன்மார்களின் அனைத்து பாடல்களையும் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அடுத்து திருமுறையில் உள்ள நூல்கள் பதினோரு நூல்களை தொகுத்தவர், அதாவது மொத்தம் பனிரெண்டு, இதில் பதினோரு நூல்களை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. பனிரெண்டாவது நூலான பெரிய புராணத்தை இயற்றியது சேக்கிழார். அடுத்து அத்வைதம் எனும் தத்துவத்தை போதித்தவர் சங்கராச்சாரியார் அல்லது ஆதிசங்கரர், கிபி ஏழ்நூறு முதல் எழுநூற்றி ஐம்பது வரை. அடுத்து ஞானத்தை பெறுவதன் மூலம் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்பது அத்வைதம் தத்துவத்தின் சாரம். ஞானத்தை பெறுவதன் மூலம் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்பது அத்வைதம் தத்துவத்தின் சாரம். பரமாத்மானா பிரம்மா. ஆதிசங்கரரின் மடங்கள் வழிபாட்டு நிலையங்கள் மற்றும் கற்றுக்கொள்வதற்கான மையங்கள் விளங்குகின்ற இடங்கள். ஆதிசங்கரரின் மடங்கள் வழிபாட்டு நிலையங்கள் மற்றும் கற்றுக்கொள்வதற்கான மையங்களாக விளங்குகின்ற இடங்கள் பத்ரிநாதர், பூரி, துவாரகா, சிருங்கேரி. பத்ரிநாதர், பூரி, துவாரகா, சிருங்கேரி. அடுத்து வேத மரபுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலான ஆதிசங்கரர் எழுதிய உரை சால சிறந்ததாக உள்ளது பிரம்மசாஸ்திரம். பிரம்ம சாஸ்திரம். அடுத்தது பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த மிகவும் செல்வாக்கு பெற்ற வைணவ திருத்தொண்டர். பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த மிகவும் செல்வாக்கு பெற்ற வைணவ திருத்தொண்டர் ராமானுஜர். ராமானுஜர். ராமானுஜர் முன்வைத்த விசிஷ்டாத்வைதம் தத்துவம், அதாவது ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது என்பதாகும். ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது என்பதாகும் ராமானுஜர் முன்வைத்த விசிஷ்டாத்வைதம் தத்துவம். அடுத்து ராமானுஜர் நீண்ட நெடிய ஆன்மீக பயணங்களுக்கு பின்னர் ஸ்ரீரங்கத்தில் குடியேறினார். ராமானுஜர் நீண்ட நெடிய ஆன்மீக பயணங்களுக்கு பின்னர் ஸ்ரீரங்கத்தில் குடியேறினார். அடுத்து விஷ்ணு மீதும் ராமானுஜர் இணையான லக்ஷ்மி மீதும் கொண்டிருந்த பக்தி நெறி ஸ்ரீ வைஷ்ணவம் என அழைக்கப்பட்டது. விஷ்ணு மீ விஷ்ணு மீதும் ராமானுஜர் இணையான லக்ஷ்மி மீதும் கொண்டிருந்த பக்தி நெறி ஸ்ரீ வைஷ்ணவம் என அழைக்கப்பட்டது. ராமானுஜர் கோவில்களில் நுழைவதற்கான சாதிய கட்டுப்பாடுகளை கண்டனம் செய்தார். ராமானுஜர் கோவில்களில் நுழைவதற்கான சாதிய கட்டுப்பாடுகளை கண்டனம் செய்தார். அடுத்து புகழ்பெற்ற சமஸ்கிருத கல்வி மையமாக விளங்கிய காஞ்சிபுரம் வடகலை வைணவம் செழித்தோங்கியது. அடுத்து தென்கலை வைணவம் ஸ்ரீரங்கத்தை மையமாக கொண்டிருந்தது. வடகலை வைணவம்னா காஞ்சிபுரம், தென்கலை வைணவம்னா ஸ்ரீரங்கம், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வட இந்தியாவில் பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றியவர். வட இந்தியாவில் பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றியவர் ராமானந்தர். தெலுங்கு தத்துவ ஞானி வல்லபாச்சாரியார். வல்லபாச்சாரியார். அடுத்து மதுராவிற்கு அருகே கோவர்தன் குன்றுகளில் கிருஷ்ண பகவானுக்கு ஒரு கோவிலை அமைத்துள்ளவர் வல்லபாச்சாரியார். வல்லபாச்சாரியார். அடுத்து கவிஞர், இசைக்கலைஞர், பார்வை திறனற்றவர் சூர்தாஸ். சூர்தாஸ். கோவர்தன் குன்றிலுள்ள கிருஷ்ணர் கோவிலோடும் தொடர்புடையவர் சூர்தாஸ். ஆக்ராவில் உள்ள கோவிலோடும் தொடர்புடையவர் சூர்தாஸ். சூர்தாசரின் புகழ்பெற்ற கவிதைகளின் தொகுப்பு சூர் சாகர். சூர்தாசரின் புகழ்பெற்ற கவிதைகளின் தொகுப்பு சூர் சாகர். மேவார் நாட்டின் பட்டத்து இளவரசரின் மனைவி. மேவார் நாட்டின் பட்டத்து இளவரசரின் மனைவி மீராபாய். மீராபாய். அடுத்து கிருஷ்ண பகவானின் தீவிர பக்தை மற்றும் அவருடைய பஜனை பாடல் மூலம் மிகவும் பிரபலமானவர். கிருஷ்ண பகவானின் தீவிர பக்தை மற்றும் அவருடைய பஜனை பாடல் மூலம் மிகவும் பிரபலமானவர் மீராபாய். மீராபாய். அடுத்து வங்காளத்தில் வைணவ சமயத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. வங்காளத்தில் வைணவ சமயத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது சைத்தன்ய தேவர். சைத்தன்ய தேவர்.
துளசிதாசர் இந்தி மொழியில் எழுதிய ராமனின் கதையை மீண்டும் சொல்லும் ராம சரித மானஸ் என்ற நூல் நட்பு மற்றும் விசுவாசத்திற்கு அதிக அழுத்தம் கொடுத்தது. துளசிதாசர் இந்தி மொழியில் எழுதிய ராமனின் கதையை மீண்டும் சொல்லும் ராமசரித மானஸ் என்ற நூல் நட்பு மற்றும் விசுவாசத்திற்கு அதிக அழுத்தம் கொடுத்தது. அடுத்து விஷ்ணுவின் அவதாரமான விதோபா குறித்து இயற்றிய ஆன்மீக பாடல்களுக்காகவே அபங்கா அல்லது கீர்த்தனைகள் நன்கு அறியப்பட்டிருந்தவர் துக்காராம். விஷ்ணுவின் அவதாரமான விதோபா குறித்து இயற்றிய ஆன்மீக பாடல்களுக்காகவே அபங்கா அல்லது கீர்த்தனைகள் நன்கு அறியப்பட்டிருந்தவர் துக்காராம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சோலாப்பூர் மாவட்டத்தில் பந்தர்பூர் பண்டரிபுரத்தில் உள்ள கோவில் விதோபா அல்லது பாண்டுரங்க. விதோபா அல்லது பாண்டுரங்க. சூஃபி எனும் சொல் சுப் எனும் சொல்லிலிருந்து வந்தது. சுப் என்பதன் பொருள் கம்பளி, கம்பளி. அடுத்து இடைக்கால இந்தியாவை சேர்ந்த சூஃபிகள் முக்கிய அமைப்பினராக பிரிக்கப்பட்டனர். அதாவது மூன்று முக்கிய அமைப்பினராக பிரிக்கப்பட்டனர். ஃபஸ்ட்டு சிஸ்டி, மொய்னுதீன் சிஸ்டி, சுரவார்டி அதாவது அப்துல் வஹீத் அபு நஜீப் ஈரான் சூஃபி, பிர்தௌசி சுரவார்டின் கிளை அமைப்பு பீகார். அடுத்து சிஸ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் மொய்னுதீன் சிஸ்டி, மொய்னுதீன் சிஸ்டி. அடுத்து மொய்னுதீன் சிஸ்டி ஆஜ்மீரில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் இயற்கை எய்தினார். மொய்னுதீன் சிஸ்டி ஆஜ்மீரில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் இயற்கை எய்தினார். அடுத்து ராஜஸ்தானின் அஜ்மீரில் உள்ள ஷரீப் தர்கா எனுமிடத்தில் மொய்னுதீன் சிஸ்டி நினைவிடம் உள்ளது. மொய்னுதீன் சிஸ்டி நினைவிடம் ராஜஸ்தானில் ஷரீப் தர்கா எனுமிடத்தில் உள்ளது. இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கு அறியப்பட்டிருந்த சிஸ்டி அமைப்பை சேர்ந்த சூஃபி. இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கு அறியப்பட்டிருந்த சிஸ்டி அமைப்பை சேர்ந்த சூஃபி நிஜாமுதீன் அவுலியா. நிஜாமுதீன் அவுலியா. நிஜாமுதீன் அவுலியா பின்பற்றிய புகழ்பெற்ற பலருள் ஒருவர் கவிஞர் அமீர் குஸ்ரு. கவிஞர் அமீர் குஸ்ரு.
இந்து இஸ்லாம் சமயங்களிடையே ஒத்திசைவு ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டவர் கபீர். இந்து இஸ்லாம் சமயங்களிடையே ஒத்திசைவு ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டவர் கபீர். அடுத்து கபீரின் கவிதை தொகுப்புகள் கிரந்தவழி, பைஜக். அடுத்து லாகூருக்கு அருகே ஒரு கிராமத்தில் பிறந்த சீக்கியர்களின் முதல் குரு குருநானக் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது வரை. குருநானக் லாகூருக்கு அருகே கர்தார்பூரில் குடியேறினார். குருநானக் லாகூருக்கு அருகே கர்தார்பூரில் குடியேறினார். குருநானக்கின் ஐநூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் இந்திய அரசு குர்தாஸ்பூரில் உள்ள நானக் கோவில் முதல் பாகிஸ்தானில் கர்தார்பூரில் உள்ள குருத்வாரா தர்பார் சாஹிப் வரை இரண்டு நகரையும் இணைக்கும் வகையில் நடைபாதையை அமைக்க உள்ளது. அடுத்து சீக்கியர்களின் புனித நூல் குரு கிரந்த் சாஹிப், அதாவது குருநானக் மற்றும் அவருக்கு பின்வந்தோர் போதனைகளால் தொகுக்கப்பட்டது குரு கிரந்த் சாஹிப். அடுத்து ஒவ்வொரு சீக்கிய குருவும் தங்களுக்கு அடுத்த குருவை நியமித்தனர். அந்த வகையில் குருநானக் லேனாவை தனக்கு பின் குருவாக குருநானக் நியமித்தார். குருநானக் லேனாவை தனக்கு பின் குருவாக குருநானக் நியமித்தார். அடுத்து யாருடைய காலத்தில் பாகல் எனும் திருமுழுக்கு அறிமுகம் செய்யப்பட்டது? குரு கோவிந்த் சிங். குரு கோவிந்த் சிங். குருவாலால் கிளறப்பட்ட இனிப்பான நீரை கொடுத்தல். குருவாலால் கிளறப்பட்ட இனிப்பான நீரை கொடுத்தல் பாகல். அடுத்து கால்சாவின் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஐந்து தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். கால்சாவின் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஐந்து தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். கால்சாவின் ஐந்து உறுப்பினர்கள் அதாவது கொண்டிருக்க வேண்டிய தன்மைகள், தனித்தன்மைகள் என்னென்னு பாருங்க. அதாவது கேஸ், கேஸ்னா வெட்டப்படாத முடி, கண்கா சிகைக்கோல், கிர்பான் குருவால், கடா இரும்பு காப்பு, கச்சேரா உடலின் கீழ்ப்பகுதியில் அணியும் உள்ளாடை. இந்த ஐந்து தன்மைகளையும் இந்த கால்சாவின் உறுப்பினர்கள் பெற்றிருக்க வேண்டும், அதாவது கொண்டிருக்க வேண்டும்.
அடுத்து குரு கோவிந்த் சிங்கிற்கு பின்னர் புனித நூலான குருவாக கருதப்பட்டது குரு கிரந்த் சாஹிப். குரு கிரந்த் சாஹிப். அடுத்து யார் தன்னை தாய் யசோதாவாக பாவித்து கொண்டு கிருஷ்ணனின் மேல் பாடல்களை புனைந்துள்ளார்? பெரியாழ்வார். பெரியாழ்வார். அத்வைதம் எனும் தத்துவத்தை போதித்தவர் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர். சீக்கியர்கள் தங்களின் முதல் குரு என யாரை கருதுகின்றனர்? குருநானக். குருநானக். பெரியாழ்வாரின் தொடக்க கால பெயர் விஷ்ணு சித்தர். விஷ்ணு சித்தர். சீக்கியர்களின் புனித நூல் குரு கிரந்த சாஹிப். குரு கிரந்த சாஹிப். அடுத்து ரவிதாஸ் சீடர் மீராபாய். மீராபாய். ராமானுஜரின் தத்துவம் விசிஷ்டாத்வைதம். விசிஷ்டாத்வைதம். அடுத்து தர்பார் சாஹிப் குருத்வாரா பாகிஸ்தானின் கர்தார்பூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. தர்பார் சாஹிப் குருத்வாரா பாகிஸ்தானின் கர்தார்பூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பாகல். பாகல்னா குரு கோவிந்த் சிங். அடுத்து இந்த பாகலுக்கு என்னன்னு நம்ம சொல்லிக்கிறோம். அடுத்து ராமசரித மானஸ் துளசிதாசர், ஸ்ரீ வைஷ்ணவம் ராமானுஜர், ஸ்ரீ வைஷ்ணவம் ராமானுஜர், கிரந்தவழி கபீர் கபீர், சுரவார்டி அப்துல் வஹீத் அபு நஜீப், அப்துல் வா அப்துல் வஹீத் அபு ந அபு நஜீப் சுரவார்டி. அடுத்து ஆண்டாள் ஸ்ரீ வில்லிபுத்தூர், துக்காராம் மகாராஷ்டிரா, சைத்தன்ய தேவா வங்காளம், பிரம்மசூத்திரம் ஆதிசங்கரர் ஆதிசங்கரர், குருத்வாராக்கள் சீக்கியர்கள் சீக்கியர்கள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அதாவது புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும் என்ற பாடப்பகுதி. இந்த காணொளி ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் மூன்றாவது டேர்மில் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம World's Besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World's Besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.